சில மாதங்களுக்கு அப்புறம் ரகுநாத் வேலை விஷயமா வெளியூருக்கு போவார். அந்த இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகி அவர் அங்கேயே இறந்து போயிடுவார். ரகுநாத் இறந்து போனதால வசந்தாவும் அனுவும் அனாதை ஆயிட்டாங்க. விஷயம் தெரிஞ்ச உடனே எல்லாரும் ரொம்ப கதறி அழுதாங்க.
இங்கே பாரும்மா தங்கச்சி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. உனக்கு அவன் இல்லைன்னா என்ன, நான் இருக்க. உன் அண்ணன் கூட பிறந்தவனா இருந்து உன்னை நல்லா பார்த்துக்குவேன். ஆமா அண்ணி, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு துணையா நாங்கெல்லாம் இருக்கோம். இங்கே பாரும்மா தங்கச்சி, நீ அழுதுகிட்டே இருந்தா அணுக்குட்டிக்கு யாரு தைரியம் சொல்லுவா? இங்கே பாரும்மா, உனக்கு எந்த ஆத்திர அவசரம்னாலும் என்கிட்ட கேட்டு தயங்காமல் கேளுமா. உனக்கு நான் எல்லா உதவியும் பண்ணுறேன். ஆமா நீ, உங்களுக்கு எப்பவுமே நாங்கள் இருக்கோன்றத மறந்துடாதீங்க. உங்களுக்கு எந்த ஒரு அவசரம்னாலும் ஒரே ஒரு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் வந்துடுறோம்
அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு இவங்க எல்லாம் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. சில மாதங்களுக்கு பிறகு ரகுநாத் இறந்ததுக்கு அப்புறம் பிஸ்னஸில் நஷ்டம் வந்ததால் அவங்க பெரிய பங்களா வீட்டிலேருந்து சின்ன குடிசை வீட்டுக்கு வந்தாங்க. இந்த பக்கம் தமயந்தி சத்தியம் நல்லா பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகி அவங்க பெரிய வீடாக கட்டிக்கிட்டாங்க. நண்பன் மேலே இருக்க பாசத்தால் அப்பப்போ தமயந்தி சத்தியம் ரெண்டு பேரும் ரகுராம் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் எப்பவும் போல சத்தியம் ரகுராம் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா தங்கச்சி, இங்கே உங்கள் ரெண்டு பேர் நிலமையும் சரியில்லை. நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி நம்ம வீட்டுக்கு வந்துடுங்களேன் என் கூட ஊருக்கு. எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கலாமா? வேண்டாண்ணே, நீங்கள் சொன்னீங்களே அதுவே போதும். அண்ணே, நான் அவரோட ஞாபகத்திலேயே இங்கேயே இருந்துடுறேனே. இங்கே இருக்கிறதால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணே. என்னம்மா இப்படி பேசுகிற? இதுக்கு முன்னாடி என்ன இந்த வீட்டில் இருந்தீங்க? எவ்வளோ பெரிய பங்களா வீட்டில் இருந்தீங்க. அதுவும் இல்லாமல் அனு பிறந்ததுலேருந்தே ரொம்ப வசதியாக வாழ்ந்தவ. இப்போ இந்த சின்ன வீட்டில் இருக்கணும்னா அவளால் மட்டும் எப்படிம்மா இருக்க முடியும்? பரவாயில்ல இருக்கட்டும்ண்ணே, அவளும் இந்த வீட்டில் இருக்க பழகிக்கிட்டோம்.
வசந்தா சொன்னதை கேட்ட உடனே சத்தியத்தால திரும்ப எதுவும் பதில் சொல்ல முடியாம வருத்தப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.